சல்லியம் தமிழர்களின் பூமியை மீட்பதற்காக போராடப்பட்ட உரிமை மீட்பு போராட்டத்தில் காயம் பெற்றவர்களையும் குற்றுயிரமாக கொலை உயிருமாக இருந்த போராளிகளை காப்பாற்றும் ஒரு நிலையம் சல்லியம் என்கிற பெயரில் எடுக்கப்பட்ட திரைப்படம். இந்த சல்லியம் என்கிற திரைப்படம், சல்லியம் என்றாலே சண்டை. அந்த சண்டையில் போராடி கைகால் இழந்து உயிருக்கு போராடும் அனைவரையும் காப்பாற்றக்கூடிய ஒரு திரைப்படம்தான் இந்த திரைப்படம். அதுவும் உண்மையான ஒரு போராட்டத்தை முன்னிறுத்தி எடுக்கப்பட்ட படம். இந்த திரைப்படம் உயிருக்காக, உரிமைக்காக, மண் மீட்பிற்காக தமிழர்கள் செய்த போராட்டமே இந்த போர். இந்த போரில் தமிழர்கள் பிற மொழியாளர்களால் வீழ்த்தப்பட்டு இருந்தாலும் தர்மமும் அறமும் சார்ந்த இந்த போராட்ட வீரர்களை காப்பாற்றும் செவிலியர் என்கிற மருத்துவ உதவி புரியும் ஒரு திரைப்படம்தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை ஒவ்வொரு தமிழனும் பார்த்தாக வேண்டிய திரைப்படம். இந்த திரைப்படம் ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒவ்வொரு தமிழன், மானமுள்ள தமிழன், மானமுள்ள ஒவ்வொரு தமிழனும் இந்த திரைப்படத்தை கண்டு இந்த திரைப்படத்தை வெற்றி செய்ய வேண்டும். இந்த திரைப்படத்தை வெற்றி செய்வதன் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள திரையரங்குகளில், திரைப்படங்களில் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளும் தமிழ் இனம் சார்ந்தவர்கள் வாழ்வதற்காகவே எடுக்கப்படக்கூடிய வெற்றி. ஆகவே தமிழர்களே, இந்த திரைப்படத்தை வெற்றி பெற செய்யுங்கள். இந்த வெற்றி மூலமாக சினிமா துறை என்கிற திரைப்படத்துறையில் தமிழர்கள் கூட்டு சேர்ந்து அனைத்து விதமான திரைப்படங்களையும் உருவாக்க வேண்டும். அனைத்து விதமான திரையரங்குகளையும் தமிழர்கள் கைப்பற்ற வேண்டும். அனைத்து விதமான தொழில்நுட்பங்களில் தமிழர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக வெற்றி பெற செய்யுங்கள். இந்த வெற்றியை கொண்டாடும் விதத்தில் சல்லியன் என்கிற இந்த திரைப்படத்தை காண வாருங்கள். ஒவ்வொருவரும் இந்த சல்லியன் என்கிற திரைப்படத்தை கண்டு உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு வீரனுக்கும் செய்கின்ற வீர வணக்கமாக இருக்கும். இந்த வீர வணக்கத்தை செய்வதற்கு ஒவ்வொருவரும் தமிழர்களாகிய நீங்கள் இத்திரைப்படத்தை வெற்றியடைய செய்ய வேண்டும். தமிழர்களே, உங்களுக்கு வீரமும் உண்டு, அறிவும் உண்டு. இந்த வீரமும் இந்த அறிவும் ஒன்றாக சேர்ந்து செயல்பட வேண்டும். இந்த செயல்பாட்டின் மூலமாக தமிழ் இனம் தலை தோங்கி உலக அரங்கில் வீர நடை போட வேண்டும் என்பதற்காக தமிழர்கள் அனைவரும் இத்திரைப்படத்தை வெற்றி பெற செய்யுங்கள். தமிழர்களே, உங்களுடைய மானமும் உங்களுடைய வீரமும் பாரதி பாடி வைத்தான். அந்த பாரதி என்றுமே உங்களுக்கு தாலாட்டு பாடலை பாடவில்லை. தூங்குவது போன்று நடிக்கின்ற தமிழர்களே, உங்களை விழித்தெழ செய்ய வீர புரட்சி பாரதி பாடல்களை எழுதி வைத்து உள்ளான். அவைகளை படிக்காமல் இன்று நீங்கள் தூங்குவது போல் நடித்து கொண்டிருக்கிறீர்கள்.